தமிழ் வணக்கம். பாருங்கப்பா, இது வேலிப்பருத்தி. இதுதான் வேலிப்பருத்தி. பாருங்கள், இந்த இலையெல்லாம் பாருங்கள், நல்லா மொத்த மொத்தமாக சாம்ப கலரில் இருக்கும். பின்னாடி பாருங்கள், லைட்டாக சாம்ப கலரில் இருக்கும் இந்த இலை பாருங்கள், லைட்டாக சாம்ப கலரு. இது நல்லா உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதில் பாருங்கள், பாலெல்லாம் ஒரு இப்படி கிள்ளுனோம்னா இது மாதிரி பால் வரும். இதுக்கு வேலிப்பருத்தின்னு சொல்லுவாங்க, பால் பருத்தின்னு சொல்லுவாங்க இந்த இலையை. இதில் பூவை பாருங்கள், பூவெல்லாம் வந்து நம்ம குறிஞ்சாக்கீரை பூ மாதிரியே இருக்கும், கொத்து கொத்தாக இருக்கும். குறிஞ்சாக்கீரைக்குள்ள பூ மாதிரியே, குறிஞ்சாக்கீரை பார்த்துருப்பீங்க நிறைய பேர், அது பூ மாதிரியே இப்போ இருக்கும், கொடி கொடியாக குறிஞ்சாக்கீரை பொடி மாதிரியே இருக்கும். இதுக்கு இது சமைக்கலாம். இது சமையலுக்கு ரொம்ப நல்லது. இது கண்டிப்பாக சமைச்சு சாப்பிட்லாம். இந்த காய் பாருங்கள், இந்த காய் இப்போ தான் காய்க்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த காய் இந்த மாதிரி இந்த காயை பறித்து உள்ளே பஞ்சு பஞ்சாக இருக்கும். இந்த பஞ்சை எடுத்துகிட்டு இந்த காயை சமைச்சு சாப்பிட்லாம். இப்படி கொத்து கொத்தாக இந்த காய் காய்க்கும் பாருங்கள். இந்த காய் கொத்து கொத்தாக காய்க்குது பாருங்கள். இது மாதிரி கொத்து கொத்தாக காய்க்கும். இப்போ தான் பூத்து காய்க்க ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் ரொம்ப சரியாக காய்க்கலை. இந்த காய் காய்ச்சி நிறைய காய் கிடைக்கும்போது இந்த காயே பறித்து நம்ம சமைச்சு சாப்பிடலாம். இந்த காயை பறித்து பொரியல் பண்ணி சாப்பிடலாம். இந்த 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 கீரை மருந்துக்கு ரொம்பவே நல்லது. மூட்டு வலி உள்ளவங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. நுரையீரல் பிரச்சனை உள்ளவங்களுக்கு இந்த கீரை ரொம்ப நல்லது. சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த கண்டிப்பாக இந்த கீரையை பறித்து நல்லா பொடிசை கழுவிட்டு பொடிசை அரிஞ்சு போட்டு பருப்பு போட்டு செஞ்சோம்னா அருமையாக இருக்கும். இந்த கீ இந்த கீரைகளுக்கெல்லாம் பருப்பு தான் சேர்த்து செய்யணும். அப்படி இல்லைன்னா பல கீரைகள் சொல்லி பல கீரைகளோட போட்டு பொரியல் பண்ணி சாப்பிடலாம். சின்ன வெங்காயம் அரிஞ்சு போட்டு இந்த கீரை ரொம்பவே நல்லது பாருங்கள். இது சமைச்சு சாப்பிடக்கூடிய கீரை தான். கண்டிப்பாக இதை சமைச்சு சாப்பிட்லாம், ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் கிடச்சிச்சின்னா வேலிகளில் தான் கிடக்கும். கிடச்சுன்னா சமைச்சு பா சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள், அருமையாக இருக்கும்.